கோலில் செய்யும் கடும் கூற்றில் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடும்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடுங்க ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதய பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்று உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல விஸ்வாவச ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு தீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரித்து இருபத்தஞ்சு முதல் இருபத்தஞ்சு வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம் பலன்கள் இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா குரு வந்து கழகத்துல உச்சமடைகிறார் சஞ்சாரம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லணும் ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி ஐப்பசி பத்தொன்பது பௌர்ணமி திதி வருகிறதுங்க அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனி போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம் மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் கழகத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது அற்புதமான ஒரு விஷயம் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையப் போகிறது என்னதான்

இந்த ஏன் அம்சம் அப்படி ஒரு உச்சநிலை பெற்று ராசியை பார்ப்பது என்பது உன்னதமான ஒரு சூழல் என்று சொன்னால் விதையாக ஐந்தில் போய் குரு உச்சமடைகிறார் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை வளர்ச்சி மிக சிறப்பாக உன்னதமாக இருக்க போகிறது வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் தாராளமாக போய் படிக்கலாம் சந்தோஷமாக அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அதை சீட்டு கழிச்சு நல்லா படிக்கக்கூடிய தருணம் புத்திரர்களால் சந்தோஷம் கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டுமல்ல சீட் ஆட்டம் ரேசு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் ஆன்லைன் பிஸ்னஸ் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் அதில் இன்வால்மெண்டாக இருக்கக்கூடியவர்களுக்கு சூப்பர் நல்ல சந்தோஷமா இருப்பீங்க சாதிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அதுக்கு அடுத்தது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் இது அற்புதத்திலும் அற்புதம் இந்த குருவானவர் உங்களுக்கு யார் அப்படின்னா பத்துக்குடையவர் ராசிக்கும் அதிபதியா அதிபதியானவர் இப்போ பத்தாம் இந்த என்னதான் ஏழரை செடி நடந்தாலும் தொழிலில் அமோக வளர்ச்சி இருக்கும் கடன வாங்கி தொழில் விரிவாக்கம் பண்ணுவீங்க இன்வால்மெண்டா இருந்து வேலை பார்ப்பீங்க நிறைய வாடிக்கையாளருடைய வருகையால் தொழில் வளர்ச்சி ஏற்படும் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் ரண்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பாருங்க உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் குணம் ஒன்பதில் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார் ஸோ பாக்கியமான ஒரு சூழல் வந்தாச்சு இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் அதாவது கோரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ராவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அம்மன்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் கோல்டன் மந்த் இது அப்படின்னு உனக்கு சொல்லலாம் ஏழாச்சடி பா அதனுடைய தாக்கமே இருக்காதீங்க கவலைப்படாதீங்க பண்டிகைகள் வரக்கூடிய இந்த மாதத்துல பட்டாசு வெடிக்கக்கூடிய ஒரு மாசத்துல ஒரு மனசும் சந்தோஷமா இருக்கும் சரியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் விளங்குகிறது ஏழாம் இடத்தை சரி பார்த்தாக்கிறார் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் அதே நேரத்துல நண்பர்களிடையே வாக்குவாதங்கள் வரும் கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதத்தாருங்க கூட்டத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் ஆனால் ஏழாம் இடத்த அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் உச்சமடைகிறார் அதே நேரத்துல பதினேழு தேதிக்கு பிறகு அதே புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு கண்டிப்பா கிடைக்கும் உள்ள அவங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா பதவி உயர்வு ஊதிய உயர்வு வருமானம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும் அல்லது பிறந்த வீட்ல இருந்து லிக்விட் கேஷும் ஜோன்ஸும் கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக உண்டு எதிரிகள் ஓடி வழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோத்துல கேசு இதாக இருந்தால் சாதகமாக தீர்க்கு வரும் மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் எடுக்கிற முயற்சி முதல்ல கொஞ்சம் இருக்கும் ஆனா நீங்கள் கூடிய நிலைதான் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அல்லது இளைய சகோதரிகளுக்கு தான ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம் மற்றபடி உங்களுக்கு பாக்கியமான ஒரு சூழல் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு மறுமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் செவ்வாய் ஆட்சி பெற்று குரு பாதவி பெற்று நாலாம் எட்டாம் பார்வையாக பார்ப்பதால் வீடு வாங்கக்கூடிய வாங்க நினைக்கும் அன்பர்களுக்கு நினைக்கூடியவர்களுக்கு பிளாட் வாங்கக்கூடிய தருணம் தாரி மழை வாங்க போறாங்க தாராளமா வாங்கலாம் இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழல் அரசு உத்தியோகமா இருக்கட்டும் தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல நிதித்துறை நீதித்துறை ஆலயங்களில் வழிபாடு செய்பவர்கள் ஆலய அறுநிலைத் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களா இருக்கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த காலகட்டம் வளர்ச்சி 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 வருமானம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்ன மனிதனில் அப்போ ஆல் சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் அன்பர்கள் தாராளமாக போகலாம் நம்பி போகலாம் நீங்கள் அதை நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய அற்புதமான நேரம் முதல் திருமணம் உரிமை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாவது திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பார் நாலு அஞ்சு ஆறு தேதிகள் சைப்பசி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தீஸ்வரம் விஷ்ணு துர்கையை தோற்றுங்கள் பத்தாம் அதிபதி குரு உச்சமாக இருக்கிற அற்புதமான ஒரு சூழல் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் புதன் எட்டில் சுக்கரன் இருப்பதால் மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் வாழ்த்தை வளமோடும் நலமோடும் அவையும் நன்றி வாழ்க